ஸோ ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம Inked Epsiode 2 பண்ண போகிறோம். எபிசோடு 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. சாப்டர் 2. நம்ம பெயர் இல்லாத ஹீரோ வந்து போர்ட்டல் வழியாக வெளியில் வந்து வரான். ஓகே, இது வந்து பசில் கேம் தான் ஆக்சுவலி. இது அவள் பறந்துட்டா. ஓகே, நம்ம அந்த பெட்டியை எடுத்து அதில் வச்சிட்டோம். பேஸ் பண்ணோடனே ஒரு பிளாக் வருது. ஐயம்மா, எங்கே இருக்கேன்? கீழே விழுந்துட்டேன். ஓய் ஹேய் ஹேய், மேலே இங்கே இருக்கு வழி. ஓகே, இன்னொரு பிளாக் எடுத்து அங்கே வச்சு, முறிஞ்சிருச்சு. இப்படி வச்சு அடுத்து இந்த பிளாக் எடுத்து அங்கே வச்சு போயிடணும். ஓகே, இன்னும் இவன் கை வருது. ஏய், இந்த artist was often clumsy and would have his hand slip.
The artist was often clumsy and would have his hand slip.
அதாவது ஆர்டிஸ்ட் வந்து சில நேரம் வந்து டயர்ட் ஆயிடுவான், அவன் கை தவறிடுவான். அதாவது ஒருத்தன் வரைஞ்சிட்டு இருக்கும்போது இந்த கதை நகர்ற மாதிரி தான் இருக்குது. ஒருத்தன் வந்து இந்த வரைஞ்சிட்டே இருக்கான் ஒவ்வொரு ஃப்ரேமையும், ஒரு அனிமேட்டர் மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஓகே, நம்ம முன்னாடி போகலாம். இங்கே ஒரு சரிவு இருக்கான். சரிவு முட்டை, ரெண்டு முட்டை இருக்கான். ஒரு சரிவு. அந்த முட்டையை வந்து நம்ம வந்து குழிக்குள்ளே போடணும். அதான் இப்போ இந்த சரிவை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி அந்த முட்டையை கரெக்டாக குழிக்குள்ளே போடுற மாதிரி பண்ணணும். ஓகே, முட்டை எப்படி உருளும் அங்கேருந்து எனக்கு தெரியலையே, எப்படி உருளும்? ஓ, முட்டையை தூக்கலாம். ஓ ஓகே ஓகே. ஓ, இப்போ வந்து சரிவை வந்து கரெக்டாக வச்சுட்டோம். இல்லை, தப்பாக தான் வச்சுருக்கேன். இந்த வச்சுட்டேன். ஓகே, முட்டையை வச்சுட்டேன். ஓகே ஓகே, இந்த கேம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் புரியுது. ஏய், தள்ளி விட்டான் படுபாவி பைய. ஆமாம், இது இப்போ வந்து இந்த இதை திருப்பி, ஏய் ஏய் கரெக்டாக வைடா. ஏல என்ன, அந்த முட்டையும் தூக்கலாம். ஓகே, கரெக்டாக வச்சிட்டேன். முட்டையை குழியில் விழுந்துருச்சு. ஓகே, தள்ளி விட்டான். என்னாச்சு? திருப்பி இதில் ஏதாவது ஏறி போகணுமா? நம்ம என்ன செய்யணுன்னே தெரியலையே. என்ன இது? இங்கே இது ஓப்பன் ஆகிருக்கோ? ஓ, இது ஓப்பன் ஆச்சோ, நான் பார்க்கவே இல்லை. ஓஹோ, ஓகே ஓகே, அடுத்து போயிட்டோம். அவள் எங்கே போனால்? பறந்து போனாலே ஒருத்தி காணாமல் போயிட்டா. சரி, இங்கே என்ன? ஒரு சரிவு, ஒரு முட்டை. முட்டையை எப்படி குழிக்குள்ளதில்ல, முட்டையை தூக்கலாம்ல. ஓகே, ஓ இந்த இது இருக்கான் படி. இவன் பேர் என்னது? தட்டை. தட்டை, சரிவு, ஒரு முட்டை. இது வந்து ஒரு பசில் கேமுனால கரெக்டாக ஃபிகர் அவுட் பண்ணணும். நமக்கு கொஞ்சம் தான் மூளை, இதை வச்சு பார்ப்போம் என்ன செய்ய முடியுதுன்னு. அங்கே வேறு ஏதோ நகர்த்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் நேரம் டைம் தான் எடுக்கும் போல் நமக்கு யோசிக்க.
இந்த கேம் வந்து கரெக்டாக ஒரு லீனியராக போகிறதுனால இது வந்து பிரால் ஸ்டார்ஸ் மாதிரி கேமாக இருந்தால் டக்குன்னு மாண்டேஜ் போட்டுடலாம். இந்த மாதிரி கேமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி போட முடியாது எடிட்டில் டக்குன்னு வேகமாக. அதனால் ஒவ்வொரு இதுவும் படிப்படியாக தான் போடணும். சரி இருங்க நான் யோசிக்கேன். இதை ஒரு படிக்கட்டு போட்டு ஏற முடியுமா? ஏறவும் முடியாது போல். என்ன செய்யணும்னே தெரிலையே, ஐடியாவே இல்லை. ஓ, இங்கே ஏறிக்கிட்டான். ஓகே, ஓ படிக்கட்டு போட்டாச்சு. ஓகே ஓகே ஓகே. இந்த தட்டை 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 போட்டான். தட்டை போட்டாச்சு. தட்டையை திருப்பி திருப்பி போடு. ஓகே போட்டேன். இப்போ அதை ஆக்சஸ் பண்ணிட்டேன். இதை தள்ளணும். தள்ளு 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 தள்ளு. ஓகே, தள்ளும்போது அது முன்னாடி வந்துட்டு தட்டையை போட்டு போயிடலாம். தட்டை தட்டை பத்துது. ஓகே, தட்டை பத்துது. ஆமாம், நான் திருப்பி இங்கே இருந்தாங்க. சூப்பர் சூப்பர், வச்சிட்டேன். திறந்துட்டான் படிக்கட்டு. அந்த அவள் அங்கே இருக்கா, பறந்து போயிட்டா. இன்னொரு குடம் நமக்கு ஒரு குடத்தை வந்து நம்மளும் பறந்துடலாம். ம் ம் ஓகே, தட்டையை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி இது ஏன் விட்டு தான். இதை விட்டாத, தட்டையை போ. ஓகே, இப்போ எப்படி இறங்க? எப்படி மேலே வந்தேன் நம்மள? அதுவே ஞாபகம் இல்லை எனக்கு. எப்படி இறங்கனே தெரியலையே. எப்படி இறங்கணும்? அப்படி எப்படி போகணுமோ சுற்றி? ஆமாம், நான் எப்படி இங்கே வந்தேன்? ஏய், இதை வச்சு இதான் இறங்கணுமோ? இப்போ தாங்க ஞாபகம் வருது, இதை தள்ளணும். தள்ளி அங்கே ஒரு ஓப்பன் ஆகுது வழி. இப்போ இந்த தட்டையை போட்டு அங்கிட்டு போய் திருப்பி தட்டையை எடுத்து திருப்பி போட்டு போகணும். Okay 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 okay. எப்பா சாய், நம்ம மெமரி என்ன இவ்வளோ மோசமாக இருக்குது. சரி வாங்க படிக்கட்டு ஏறுவோம். படிக்கட்டு அருவிலாம் சூப்பராக இருக்குங்க. இந்த கேமோட மேக்கிங் அந்த இதெல்லாம் லொக்கேஷன்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இந்த சரௌண்டிங்காக என்விரான்மெண்ட்டு எப்பா சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்களோ. இது என்னது இது 2Dயா என்னன்னே தெரில, 2.5Dயா 3Dயா என்னன்னே தெரில எனக்கு. கண்ணு கரெக்டாக தெரில. இது ஒரு கேம்லேயும் வகைகள் இருக்குங்க. சரி இதில் பார்ப்போம். இதில் வந்து பெட்டி வச்சிட்டோம். ஓகே, அந்த பெட்டியை போய் எடுக்கணும். எடுத்து ரெண்டு பெட்டியை கீழே வச்சு அதை போய் நகர்த்தணும். கண்டுபிடிச்சிட்டேன். ஏடி இந்த டக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஈஸியாக ஈஸியாக. இந்த பெட்டியை வந்து கீழே எடுத்துகிட்டு போய் கீழே வைக்கணும். அடுத்த நம்ம அந்த நகர்த்த பெட்டி இருக்குல்ல, நகர்த்த பெட்டியும் கீழே கொண்டு வந்து வச்சுட்டு தட்டை இருக்கலாம்ல, தட்டையும் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். ஓகே. ம் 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 சரி, இதை வச்சாச்சு. ஓகே, இந்த பெட்டியை வச்சாச்சு, தட்டையும் வச்சாச்சு, தட்டையும் வச்சாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம விட்றா. விட்டுட்டு மேலே போய் ஒரு நகத்து தான், சல்லு சல்லுன்னு நகர்த்துவோம் மேடம். நகர்த்தியாச்சு. ஓகே, அந்த அங்கே ஒரு கதவு ஓப்பன் ஆகுது, பார்த்துட்டேன். இந்த வாட்டி யாராலையும் என்னை ஏமாற்ற முடியாது. ஓகே, இறங்கி மேலே படிக்கட்டில் ஏறி போகலாம் வாங்க. அங்கே அந்த அங்கே பாருங்க, அங்கே டேம் வச்சுருக்கான் பாருங்க. டேமு செமையாக இருக்குது. ஓகே, வந்தாச்சு. இவன் என்ன இங்கே நிற்கா? டேம்லேருந்து குதிக்க போகிறாளா? விவேகம் படத்தில் வர்ற மாதிரி. ஓ, இது சூப்பராக இருக்கே. இது என்ன பெயிண்டிங்? ரெண்டு பேரோட பேலே டான்ஸா என்ன dance?
The paper holds many memories from the artist's life, but he wouldn't want you to look at them.
Party டான்ஸா என்ன டான்ஸுன்னே தெரில. ஏதோ டான்ஸ் ஆடுதாங்க. The paper holds many memories from artist life, but he wouldn't want you to. அதாவது இந்த பேப்பரில் வந்து ஆர்டிஸ்ட்டோ இந்த வரைகிறான்ல அவனோட நிறைய மெமரி இருக்கான். ஆனால் நம்ம அதை வந்து பார்க்குறத அவன் விரும்ப மாட்டானா. அப்போ ஏன்டா காமிக்கிற மெண்டல்? அடுத்து என்ன இவ போயிட்டா. ஓகே, ஆனால் இது நல்லா பண்ணியிருக்காங்க இந்த ஆர்ட் ஒர்க்கு. அந்த மாதிரி பெட்டல்ஸ் மாதிரி போட்டு என்ன இந்தா ஜூ பெருசாக்கிக்கலாம். ஆ ஆ இந்த ஏதோ பின்னாடி வந்து பூக்களாக இருக்க மாதிரி நல்லா பண்ணியிருக்கான். சரி வாங்க போவோம். கீழ்படி கீழே இறங்குவோம் வாங்க. ஏய், டிக்கு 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 இறங்கு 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 இறங்கு. டேமு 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 செம்மையாக இருக்குது அந்த டேமு. சே, அந்த இடத்துல அப்படி ஒரு வியூ எடுத்து பா தாண்டா லொக்கேஷனு செம்மையாக இருக்குது. ஓகே, அடுத்த லெவல். அடுத்த லெவலில் என்ன ஒரு முட்டை இருக்குது. முட்டையை எடுத்து வச்சாச்சு. ஓகே, நின்னாச்சு. அது ஓப்பன் ஆகுது. இங்கே தடைகள் இருக்கே, தடைகளை தாண்டி எப்படி போகிறது? முட்டையை சரிய விடுவோம். ஓ ஓகே ஓகே, முட்டையை சரிய விடும் போது ஓகே ஓகே பிடிச்சி இழுத்துட்டு வா. கமான், சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அங்கே மேலே போகும்போது திருப்பி இது வந்து சூப்பராக இருந்துச்சு இந்த இது, பரவாயில்ல. இப்போ முட்டையை எடுத்து இங்கே ப்ளேஸ் பண்ணிடணும்னு நினைங்க. இதுக்கப்புறம் திருப்பி அந்த முட்டையை எடுத்து அங்கே ஓட விட்டு நம்ம அங்கே ஓடணும். கரெக்டு. ஓடு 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 ஓடி ஐ ஐ ஐ ஐ ஐ ஓடி ஓடி முடித்த பிறகு முட்டையை எடுத்து அங்கே ப்ளேஸ் பண்ணி பிரிட்ஜு மாதிரி அமைச்சிடலாம். ஏய், பிரிட்ஜு ராஜாடா.
Obstacles pose no challenge for the nameless hero.
Obstacles posed no challenge for the nameless hero.
His hand was steady and his mind was sharp.
Hand was steady and his mind was sharp. அதாவது இத்தனை தடைகள் வந்தாலுமே ஹீரோ, நம்ம பெயர் இல்லாத ஹீரோ அப்படி ஸ்டடியாக இருக்கான். அதான் வந்து சொல்ல வராங்க. சரி ஓகே, அடுத்த தடைகள் வந்துட்டு ஸ்டடியை பார்ப்போம். இப்போ ஸ்டடியை பார்ப்போம். சரி, நான் ரெண்டு சரிவு, ஒரு முட்டை ஆன் பண்ணி விட்டால் முட்டை உழுது. அந்த முட்டையை நவுட்ட முடியாது. ஓகே, இன்னொரு தள்ளுறது தந்துருக்காங்க. தள்ளு தள்ளு, ரெண்டு சரிவு. சரி, எப்படி ப்ளேஸ் பண்ணலாம்? ஓகே, முடியல, தெரியல. என்னடா இது, எப்படி அப்படி சரிவு? ஐடியாவே இல்லையே.
ஓகே, இதை நம்ம இப்படி ப்ளேஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் அந்த சரிவை வந்து இப்படி ப்ளேஸ் பண்ணால் ஓகே. இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். வந்துச்சுன்னா மாசு தான். கமான், இந்த குழியில் கரெக்டாக போய் விழுந்துரு பார்ப்போம். ஏய், தாண்டி போயிட்டு. இப்போ என்ன இந்த பெட்டி எப்படி யூஸ் பண்ணணும், இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியலையே இன்னைக்கு நிப்பாட்டுறதுக்கு. ம் ம் கைஸ், எனக்கு தெரிஞ்சு டக்குன்னு அந்த பந்தை போட்டுட்டு அந்த சரிவையும் நவுட்டிடணும்னு நினைக்கிறேன். நவுட்டி அந்த இது மேலே ப்ளேஸ் பண்ணிட்டா கரெக்டாக பந்து குழிக்குள்ள விழுந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓய் குஜுக், ஓய் வச்சுட்டேன். எஸ், உள்ளே போயிட்டு. Okay, mass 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 mass. இப்போ இன்னொரு இது ஓப்பன் ஆகிட்டு இப்போ அடுத்தாவது போர்ட்டல் வந்துடணும் டக்குன்னு. அடுத்து ஏய் இன்னொன்று இருக்குது. ஐயோ, என்னது ஒரு டப்பா ஒரு சரிவா. ஓகே, ஒரு தள்ளுறது இருக்குது, தள்ளி பார்ப்போம். தள்ளி தள்ளு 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 தள்ளே தள்ளு தள்ளே தள்ளே. ஓகே, தள்ளுன்னுட்டு விட்டா போயிடுது, அது இறங்குது, திருப்பி விட்டா போயிடுது. ஓகே, இப்போ என்ன செய்யணும்? தள்ளியாச்சு. ஏய், விட்டா போயிடுது. ம் ஓகே, டப்பாவை ப்ளேஸ் பண்ணி ஸ்டக் பண்ணிட்டோம். ஒரு இதை வச்சு ஏறிடலாம். ஓகே, விட்டுட்டு இதை வச்சு ஏறிடலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? அதுக்கப்புறம் திருப்பி அந்த சரிவை எடுத்து மேலே ஏறணுமா? ஆனால் ஹைட்டு பத்துமா? திருப்பி டப்பாவை எடுத்து டப்பா மேலே சரிவை வச்சு ஏறணுமா? என்ன பண்ணணும்? ஐடியாவே இல்லையே. சரிவு வச்சேன் விழுந்துட்டேன். என்ன பண்ணணுன்னே தெரிலையே. சரிவு வச்சிட்டேன், என்ன பண்ணணுன்னே தெரிலையே. எனக்கு தெரிஞ்சு டப்பாவை மேலே வச்சா ஓ பறந்துடுது. என்ன செய்ய? யோசி யோசி, நீ யோசி நீ யோசி நீ யோசி, என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்ய? Come on come on come on come on. டப்பாவை ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதை வச்சு ஏறிடணும்.
ஓகே, ஏறிடலாம். ஏறின பிறகு டப்பாவை எடுத்து விட்டால் முடிஞ்சுச்சு. ஆமாம், ஐயோ, இதை இந்த இம்மனுங்கோண்டு இதை யோசிக்கிறதுக்கு சை அறிவே இல்லைங்க. சீரியஸாக அறிவே இல்லை. அவ திறந்து விட்டான். சரி, போர்ட்டல் வந்துருச்சு. ஓகே, உள்ளே போகலாம். ஹஹா, எப்படியோ இரண்டாவது சாப்டர் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் மூளை யோசிக்கிற விதமாக இருந்துச்சு. எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஓகே, உள்ளே போக மாட்டேங்கான், போடா. ஓகே, உள்ளே போகிறான். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் tata, bye bye, good bye, Gaya.